அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துவதற்கு சத்தியமாக நான் அதை செய்யலை அல்லது சத்தியமாக நான் செஞ்சேன் அப்படின்னு நம்ம படிப்போம். சத்தியம் அல்லாஹ் மேலே மட்டும்தான் சத்தியம் செய்யணும். காபா மேலே சத்தியமா, குரான் மேலே சத்தியமா, என் பிள்ளைகளின் தலை மீது சத்தியமா, அல்லது மலை மீது சத்தியமா அப்படின்னு ஒரு படைப்பினங்களின் மீது நம்ம சத்தியம் செய்யக்கூடாது. நம்ம சத்தியம் செய்கிறதா இருந்தால் நம்ம சொல்கிற ஒரு விஷயம் உண்மை, அது உறுதியானது என்று சொல்வதற்கு தான் இதை பயன்படுத்துகிறோம். அப்படி சொல்லும்போது அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்று மட்டுமே சொல்லணும். சத்தியம் என்ற இந்த வார்த்தைக்கு அரபியில் எமீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வலது கரம் அப்படின்னு பொருள். சத்தியம் செய்யும்போது ஒருவர் இன்னொருவனுடைய கரத்தை அப்படி பற்றி பிடித்து கொள்வதால் இதற்கு இந்த பெயர் வந்தது என்று சொல்கிறார்கள். இன்னும் சிலர்கள் அரபியினுடைய எமீன் என்ற இந்த வார்த்தைக்கு பலம் என்ற பொருள் உண்டு. சத்தியத்தின் மூலமாக ஒருவரது வாக்கு பலம் பெறுவதால் அதற்கு இந்த பெயர் வந்தது அப்படின்னு சொல்லுதாங்க. அல்லாவின் திருநாமங்களில் ஒன்றை சொல்லி அல்லது அல்லாவுக்கே உரிய பண்பு பெயர்களில் ஒன்றை கூறி நம்ம செய்கிற வாதத்தை உறுதி செய்வதற்கு தான் இஸ்லாமிய வழக்கில் யமீன் சத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சத்தியம் செய்துவிட்டால் அதை நிறைவேற்றுவது அவசியம். அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி செய்யப்படும் சத்தியம் ரெண்டு வகை. ஒன்று வீண் சத்தியம், மனதில் எதையுமே உறுதியாக எடுத்துக்கொள்ளாமல் அல்லாஹ்வின் மீது ஆணையாக அப்படித்தான் என்று பேச்சு வழக்கில் சொல்வது. இதற்கு எந்த முக்கியத்துவமும் கிடையாது. ரெண்டாவது மன உறுதியோடு செய்யப்படும் சத்தியம். இவ்வாறு சத்தியம் செய்துவிட்டால் அதை காப்பாற்ற வேண்டும். சத்தியத்தை காப்பாற்ற தவறினால், அதை முறித்துவிட்டால் அதற்காக பரிகாரம் செய்துவிட வேண்டும். சத்திய முறிவுக்கான பரிகாரத்தை பற்றி திருக்குரானில் 5வது சூறாவில் 89வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் பொய்யான முறையில் சில நேரம் சத்தியம் செய்வாங்க. நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன், நான் உனக்கு உதவியே செய்ய மாட்டேன், நான் இந்த பொருளை சாப்பிடவே மாட்டேன், இது அல்லாஹின் மீது சத்தியம் அப்படின்னு சொல்வார். இப்படி ஒருவர் செய்தால் அந்த சத்தியத்தை அவர் கைவிட்டுட்டு சத்திய முறிவுக்கான பரிகாரம் செய்துவிட வேண்டும். ஏனெனில் நற்செயல் ஒன்றை அல்லது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்றை சத்தியத்தின் வாயிலாக நமக்கு நாமே தடை விதித்து கொள்ள எந்த அதிகாரமும் நமக்கு இல்லை. சத்தியத்தை இப்படிலாம் நான் செஞ்சிட்டேன், நம்ம நிறைய பார்க்கலாம். தகப்பன் மகன்களுக்கு மத்தியில் சண்டை இருக்கும், தகப்பன் சொல்லுவார், அல்லா மேலே ஆணையாக சொல்கிறேன், நீ நான் செத்து போனால் என் முகத்தில் கூட முடிக்காதம்பார். இப்படிலாம் சத்தியம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிட்டால் அதை பரிகாரத்தை அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் செய்த வீணான சத்தியங்களுக்காக அல்லாஹ் உங்களுக்கு தண்டனை வழங்குவதில்லை. ஆனால் நீங்கள் உறுதிப்பாட்டுடன் செய்த சத்தியங்களுக்காக அவற்றை நீங்கள் முறித்து விட்டால் உங்களை அவன் நிச்சயமாக தண்டிப்பான். முறித்துவிட்ட சத்தியத்திற்கான குற்ற பரிகாரம் இதுதான். நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கு அளிக்கின்ற உணவுகளில் நடுத்தரமான உணவு 10 ஏழைகளுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கணும். அது உங்களால் முடியலைன்னா 10 ஏழைகளுக்கு ஆடைகள் வாங்கி கொடுக்கணும். அதுவும் உங்களால் முடியலைன்னா ஒரு அடிமையை விடுதலை செய்யணும். அதுவும் உங்களால் முடியலைன்னா 3 நாட்கள் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும். நீங்கள் செய்த சத்தியங்களை முறித்துவிட்டால் இதுதான் அந்த சத்தியத்திற்குரிய பரிகாரம். ஆகவே ஒரு விஷயத்தில் நீங்கள் சத்தியம் செய்வது அது அல்லாஹ் உங்களுக்கு எதை அனுமதித்திருக்கிறானோ அதை செய்ய மாட்டோம்னு சத்தியம் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் ஏதோ ஒன்றுக்காக நீங்கள் சத்தியம் செய்தால் அந்த சத்தியத்தை நிறைவேற்றுங்கள். உங்களால் நிறைவேற்றாமல் அதை நீங்கள் முறித்து விட்டால் அதற்கு பரிகாரமாக நான் சொன்ன இவைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று ரப்பு நமக்கு ஆணையிடுகிறான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை.